Audio Jungle.
உங்க பொண்ணு ஒரு ஏழைய கல்யாணம் பண்ணுவாங்களா? உலக பணக்காரர் Bill Gates பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. உடனடியாக அவர் பதில் சொன்னாரு, என் பொண்ணு ஏழைய கல்யாணம் பண்ண மாட்டார். ஒரு ஆண்டர்பிரனர், ஒரு தொழில் முனைவோர், ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு நபரை தான் அவர் கல்யாணம் பண்ணுவார். அவர்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம். ஒரு தொழில் முனைவோர் அப்படிங்கிறவர் எப்ப தொழில் செய்ய வந்துட்டாரோ அவர் பணக்காரர் தான். என் பொண்ணு அப்படிப்பட்ட ஒரு நபரை தேர்ந்தெடுத்து தான் திருமணம் பண்ணுவான். ஏழையா பணக்காரனா, பணம் இருக்கா பணம் இல்லையா அப்படிங்கிறது விஷயம் இல்லை. ஒரு தொழில் இருக்கா இல்லையாங்கிறதான் விஷயம். அவரால் பணத்தை உருவாக்க முடியுமா இல்லையாங்கிறதான் விஷயம். என் பொண்ணு ஏழையாக இருந்தாலும் ஏழ்மை நிலைமையில் இருந்தாலும் ஒரு தொழில் முனைவோரை தேர்ந்தெடுப்பார். ஒரு தொழில் முனைவோர், தொழில் செய்யக்கூடியவர் தன் சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை மாற்றி காட்டியே தீருவார் அப்படின்னு Bill Gates சொன்னார். உங்க எல்லாருக்குமே நான் அதான் சொல்றேன். பொண்ணை திருமணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா எப்போதும் நிரந்தர கோடீஸ்வரனா இருக்கக்கூடிய ஒரு திறமசாலிக்கு கல்யாணம் பண்ணுங்க. இன்னைக்கு அந்த பையனுக்கு திறமை இருக்கான்னு பாருங்க. இன்னைக்கே அஞ்சு கோடி பத்து கோடிக்கு அதிபதியானலாம் தேடாதீங்க. அவர் கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் அவர் சம்பாரிச்சு பெரிய ஆளா வருவார். நல்லா செட்டில் ஆனவருக்கு கல்யாணம் பண்ணணும்னா ஸ்ட்ரைட்டா சமாதியில செட்டில் ஆனவருக்கு தான் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். செட்டில் ஆனாதான் கல்யாணம், செட்டில் ஆனாதான் கல்யாணம்னு நம்ம தேக்கி வச்சிருக்க கூடாது. அதனால தான் நிறைய பேர் இளம் கன்னிமார்கள் முதிர்கன்னிகளாகவும் முதிர்கண்ணர்களாகவும் நாற்பது வயசாகி திருமணமாகாம நிறைய பேர் இருக்காங்க. திறமை உள்ளவர்களுக்கு, இதயத்தில் இடம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள். செல்வ வள சம்பத்து தானாக வரும். மினி கோடீஸ்வரன் அப்படிங்கிற குழுவில எல்லாம் இந்த தகவல்களை அனுப்புறோம். ஒவ்வொரு குடும்பமும் எப்படி இருந்தா கோடீஸ்வரன் ஆகலாங்கிற அரிய தகவல்களை நான் அனுப்புறேன். மெகா கோடீஸ்வரன் நிகழ்ச்சி அப்படிங்கிறது மூவாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டி நடக்குது. வாய்ப்பு இருந்தால் அதில் கலந்துக்கோங்க, அல்லது மினி கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில கலந்துக்கோங்க. தினசரி இரவு ஏழு மணிக்கு ஆன்லைன் மீட்டிங் இருக்கு. உங்க நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மினி கோடீஸ்வரன் ஆரம்பிங்க.